என்கிட்ட சொன்னாங்க, இந்த ஃபங்க்ஷனை வந்து துபாயில் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு, அவர் என்னை கூப்பிட சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே நான் துபாயில் இருக்கிறாரா ஃபங்க்ஷனுக்கு, அவர் வந்து தலைவருடைய விசுவாசி அப்படின்னாரு. நான் உடனே சைலேஷா அப்படின்னு கேட்டேன். உடனே லக்ஷ்மண் வந்து ஆமாம் அப்படின்னாரு. சைலேஷ்ன்றவர் அன்றைக்கி நான் பச்சையப்பன் கல்லூரியில் படிக்கும்போது எனக்கு நான் அந்த செக்ரட்டரியாக நிற்கும் போது எனக்கு எலெக்ஷனில் ஒர்க் பண்ணி என்னை ஜெயிக்க வச்சவர்.
இதுக்கு தலைவரோட முகத்தை அதிகமாக தொட்டது வந்து எங்கள் தாத்தா தான்.
இன்றைக்கி
ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துலேருந்து அவர்கிட்ட தான் ஒர்க் பண்ணியிருக்காரு மேக்கப் மேனாக. அதனால தான் எம் பீதாம்பரம், அதனால தான் பி வாசு, அதனால தான் நான். தலைவரென்னெல்லாம் நாங்கள் யாருமே இல்லை இன்னைக்கு.
மக்கள் திலகம் mgr திருப்பி போட்ட படம், நம்ம தமிழ்நாடையே திருப்பி போட்ட படம் நான் ஆணையிட்டால். அந்த பாட்டை இன்னைக்கு கூட குழந்தைகள் வந்து வீட்டில் ஒரு பெல்ட் எடுத்துட்டு நான் ஆணையிட்டால் அப்படின்னு பாடும்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பேச வயசு இல்லை, அனுபவம் இல்லை. பட் இன்னைக்கு வந்து எங்கள் தாத்தா இல்லை, திரு எம் பீதாம்பரம் அவர்கள். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது சொல்கிறதுக்கு, தலைவரோட முகத்தை அதிகமாக தொட்டது வந்து எங்கள் தாத்தா தான். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துலேருந்து அவர்கிட்ட தான் ஒர்க் பண்ணியிருக்காரு மேக்கப் மேனாக. அதனால தான் எம் பீதாம்பரம், அதனால தான் பி வாசு, அதனால தான் நான். தலைவரென்னெல்லாம் நாங்கள் யாருமே இல்லை இன்னைக்கு. எங்கள் தாத்தா வந்து லைக் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேக்கப் போட்டது தலைவருக்கு தான். அப்புறம் பர்சனல் மேக்கப் மேன் கிட்டத்தட்ட ஒரு சிஎம்ஆர் வரைக்கும் அவர் தான் மேக்கப் மேன். எனக்கு என்ன 32 வயசு ஆகுது, நான் எனக்கே அவ்வளோ வெறி வருது நினச்சா. அதுதான் அந்த மேஜிக் தான், வேறு யார் நினச்சாலும் அந்த வெறி வராது. அந்த பிளட்டுக்குள்ளேயே ஒரு வெறி வரும் தெரியுமா, அதுதான். So anyway I'm so happy. இன்றைக்கி நான் வந்து அதான் என்னோட அம்மாவோட அப்பா வந்து நம்பியார் அவர்களோட மேக்கப் மேன். அப்பாவோட அப்பா வந்து mgr அவர்கள், அம்மாவோட அப்பா வந்து நம்பியார் அவர்கள் மேக்கப் மேன். ஸோ ரெண்டு பேருமே இந்த படத்தோட மேக்கப் மேன்ஸு. ஸோ இல்லை ராமு ஒரு பேர். ஸோ அந்த மாதிரி. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி வந்தது. Anyway thank you.
அங்கே கஷ்டப்பட்டுக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்த காலத்தில் என்னை கூப்பிட்டு எனக்கு உதவி பண்ணி இல்லைன்னா இன்றைக்கி இந்த ஐசரி கணேஷ் இல்லை.
அதனால் ஒரு இவர் வந்து தெரியும், வீட்டில் ஒரு இன்சிடெண்ட்டு இவர் வந்தப்போ ஒரே நிமிஷம்.
ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தலைவருக்காக நாங்கள்லாம் ஒரு நிகழ்ச்சி பண்ணுறதுக்காக கணேஷ் சாரை வீட்டில் போய் பார்த்தோம். அப்போ என்னென்னா, ஒரு அந்த நிகழ்ச்சிக்கு உதவியாக கொஞ்சம் நீங்கள் ஒரு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு ஒரு அமௌண்ட் ஸ்பான்சர் பாரு. அப்பயே ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடியே 1 lakh கொடுத்தாரு. கொடுத்துட்டு அந்த நிகழ்ச்சிக்கு வந்து நீங்கள் வரணும் அப்படின்னு கேட்டேன். நான் வந்துடுறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டோம் கணேஷ் அவர் வீட்டில். சாப்பிட்டோன்னே சாப்பிட்டு முடியும் போது நீங்கள் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சிக்கு வரணும், பணத்தை விட நீங்கள் வர்றது தான் முக்கியம் அப்படின்னாரு. சரி நான் வந்துடுறேன். அப்புறம் வழி என்பதுக்காக கீழே வந்தார். அப்பயும் நான் மறுபடியும் சொன்னேன், நீங்கள் நிகழ்ச்சிக்கு வந்துடுங்க, கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னோடனே நான் கண்டிப்பாக வந்துடுவேன் அப்படின்னோடனே, இல்லை நீங்கள் வரலன்னா இந்த பணத்தை நான் எத்தனை வந்து திருப்பி தந்துடுவேன், நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு. சரி நான் கண்டிப்பாக வரேன், நம்பலனா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு உள்ளே கூப்பிட்டு போனார். பூஜை அறையில் சாமி படங்கள்லாம் நம்ம வழக்கமாக வச்சுருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே சாமி படம் சென்டராக இருக்கும். இவங்க வீட்டில் மட்டும் mgr படம் சென்ட்ரு, லெஃப்டில் முருகர் படம், ரைட்டில் வெங்கடாச்சலபதி படம். அப்புறம் நான் இவரை கூப்பிடவே இல்லை, அவரே வந்துட்டார். அந்த மாதிரி mgr அப்படின்னா இவங்களுக்கு கொலசாமி மாதிரி, இங்கே இருக்கிற நிறைய பேருக்கு கொலசாமி மாதிரி, எனக்கும் அவர் தான் கொலசாமி. ஏன்னா இன்னைக்கு வந்து லக்ஷ்மண் ஸ்ருதி இசைக்குழு 87ஆம் வருடம் துவங்கப்பட்டு இன்று இந்த வருடம் 30வது வருடத்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் ஒரு 10,000 நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். இதுக்கு காரணம் என்னென்னா, நான் பார்த்த mgr படங்கள், அதோட எடிட்டிங் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. படத்தை பார்க்கும்போது எல்லாரும் ஒருத்தர் சொல்லுவார், நான் டீ சாப்பிட்டு வரேன் நடுவில் அப்படின்னு. இருறா இப்போ முக்கியமான சீன் வருது. இன்னொருத்தர் சொல்லுவார், கொஞ்சம் வெளில போயிட்டு வந்துடுவேன், டம் அடிக்கணும் அப்படின்னு, வெளில போகலாம் அப்படின்னு. யாருன்னா எந்திரிக்கலான்னு பார்த்தா அப்போ தான் நாகேஷ் வருவார், எந்திரிக்கலான்னு பார்த்தா நம்பியார் வருவார், எந்திரிக்கலான்னு பார்த்தா தலைவர் வருவார், எந்திரிக்கலான்னு பார்த்தா ஒரு கத்தியோட ஒருத்தர் வருவான். கடைசி வரைக்கும் கிளைமேக்ஸ் வரையும் யாரும் வெளியிலே போக முடியாது. அதான் mgr படம். அந்த மாதிரி இது மாதிரி ஒரு நூற்றுக்கணக்கான படங்கள் பார்த்து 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 சீட்லேருந்து யாரும் எழுந்தக்கூடாது. அதான் என்னோட கச்சேரி டெக்னிக் அப்படின்னு நான்ட்டு இதை வந்து எங்கே கற்றுக்கிட்டேன்னா mgr படம் பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். இது வேற நான் எங்கேயும் போயிட்டு லைட் மியூசிக் போய் வெளியில் கற்றுக்கல. ஆடியன்ஸ் வந்து சீட்டில் இருக்கிறவங்க வெளியில் போகக்கூடாது. இதுக்கு நான் வந்து கற்றுக்கிட்ட ஒரே இடம் mgr படம். அதில் அதே மாதிரி படத்தில் டிசிப்ளின், தண்ணி அடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, யாரையும் தவறாக பேசக்கூடாது, மேடையில் எப்படி பேசணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து டைரெக்டாக எங்களுக்கெல்லாம் கிளாஸ் ரூமில் உட்காந்து சொல்லித் தரல. படம் பார்க்கும்போது நாட்டு மக்களுக்கு அவர் கற்பித்த பாடங்கள் தான் நிறையா. அந்த மாதிரி பாடங்கள் தான் இன்றைக்கி ஒரு இசைக்குழுவாக, ஒரு முறையான இசைக்குழுவாக, டிசிப்ளினான இசைக்குழுவாக, மக்களுக்கு தேவையான இசைக்குழுவாக. இப்போ நாங்கள் கூட ஜல்லிக்கட்டில் போயிட்டு நாங்கள் வந்து ஒரு 10 மணி நேரம் கச்சேரி பண்ணோம் அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு. அங்கே போய் கூட என்ன பாட்டு பாடணும் அப்படின்னா அங்கேயும் mgr பாட்டு தான் பாடணும். விவசாயி, நல்ல நல்ல நிலம் பார்த்து, காடு விளைஞ்ச நம்மச்சான், சத்தியம் நீயே தர்ம தாயே, எல்லா இடத்துலையும் mgr பாடல்கள் தான் உதவும். வேற எந்த பாடல்களும் அவ்வளோ ஆப்டாக வந்து சமூகத்துக்கு யாரும் எந்த நடிகரும் கொடுக்கல, கொடுத்துருப்பாங்க, ஆனால் இவ்வளோ பாடல்களை யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. அதான் உண்மை. அந்த பாடல்களை இன்னும் தினம் தினமும் நாங்கள் வாசிக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறோம். இவ்வளோ பேர் வந்து இந்த நிகழ்ச்சியை பெருமைப்படுத்திற்காக உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அவர் தான் இதுக்கு ஸ்பான்சரா?
புரட்சித் தலைவருடைய ஆட்சி காலத்தில் அவருடைய பல துறைகளில் புரட்சித் தலைவருடைய செயலாளராக இருந்த ஐயா கற்பூர சுந்தர பாண்டியன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
என்னை எப்படி இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சிங்க அப்படின்னு கேட்டப்போ என்கிட்ட சொன்னாங்க, இந்த ஃபங்க்ஷனை வந்து துபாயில் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு, அவர் என்னை கூப்பிட சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே நான் துபாயில் இருக்கிறாரா ஃபங்க்ஷனுக்கு, அவர் வந்து தலைவருடைய விசுவாசி அப்படின்னாரு. நான் உடனே சைலேஷா அப்படின்னு கேட்டேன். உடனே லக்ஷ்மண் வந்து ஆமாம் அப்படின்னாரு. சைலேஷ்ன்றவர் அன்றைக்கி நான் பச்சையப்பன் கல்லூரியில் படிக்கும்போது எனக்கு நான் அந்த செக்ரட்டரியாக நிற்கும் போது எனக்கு எலெக்ஷனில் ஒர்க் பண்ணி என்னை ஜெயிக்க வச்சவர். இன்றைக்கி அவர் இங்கே எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு தலைவருக்காக இந்த ஃபங்க்ஷனை நடத்திட்டு இருக்காரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களுக்கும் அரங்கில் இருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என் இனிய மாலை வணக்கம். என்னை பற்றி சொல்கிறேன். ALS productions 60 வருட சினிமா பாரம்பரியம், 4 முதலமைச்சர்களுக்கு சம்பளம் கொடுத்தோம் என்ற பெருமை எங்களுக்கு உண்டு. அதில் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் mgr அவர்களுக்கு திருடாதே என்ற திரைப்படம் சமூக முதல் முறை, அது வரைக்கும் புராண சரித்திர படங்களில் நடித்து கொண்டிருந்த மக்கள் திலகம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மாமனார் திருடாதே என்ற முதல் சமூக படம் கொடுத்தார் என்ற பெருமை எங்களுக்கு உண்டு. அதில் கதாநாயகி யார் தெரியுமா? அருமை சகோதரி சரோஜா தேவி அவர்கள். எங்கள் கம்பெனியில் தான் முதல்ல சைன் பண்ணது, அக்ரிமெண்ட் போட்டது, கதாநாயகியாக அறிமுகப்படுத்தப்பட்ட படம் திருடாதே. அது நன்றி மறவாமல் அவர்களுடைய 100வது படமான பெண் என்றால் பெண்ணும் எங்களுடைய திரைப்பட கம்பெனியை சார்ந்த படமாகும். முதல்ல நடித்தாங்க, அப்புறம் திருப்பி நான் 100வதும் ALSல முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடித்த படம். ஐயாவை பற்றி மக்கள் திலகம் mgr என்ன சொல்கிறது, இன்னைக்கு என்ன ஒரு பெரிய குறை, நம்ம கிட்ட அவர் இல்லை.
ஆனா இன்னைக்கு பார்க்கும் பொழுது, இந்த கூட்டத்தை திரளை பார்க்கும் பொழுது, சரோஜாதேவி அம்மா அவர்களை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு அவரை பார்த்த ஒரு சந்தோஷம், நம்ம மனதை நம்மளே இதம் படுத்தி கொள்கிறோம். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப கொடுத்து வைத்தவர் மக்கள் திலகம் mgr அவர்களோடு எவ்வளவு படங்கள் இணைந்து 1965இல் எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம் வந்தது. மக்கள் திலகம் mgr திருப்பி போட்ட படம், நம்ம தமிழ்நாடையே திருப்பி போட்ட படம் நான் ஆணையிட்டால். அந்த பாட்டை இன்னைக்கு கூட குழந்தைகள் வந்து வீட்டில் ஒரு பெல்ட் எடுத்துட்டு நான் ஆணையிட்டால் அப்படின்னு பாடும். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, இன்று நியூ சினிமா தியேட்டர் ஓனர் 107 நாள் நியூ சினிமா கடலூரில் ஓடியது. அப்பொழுது நான் வந்து ரொம்ப சின்ன குழந்தையா நான் இருந்தேன். என்னுடைய தகப்பனார் VS Subbaiah IAS அவர்கள் மாவட்ட கலெக்டராக அங்கே இருந்தார். அப்பொழுது 100வது திரைப்படம் வந்தது. எங்கள் வீட்டு பிள்ளையின் விழா என்னுடைய தகப்பனார் திரு VS Subbaiah IAS அவர்கள் தலைமையில் நடந்தது. நான் அப்போ போயிருந்தேன். அந்த ஃபோட்டோ என்கிட்ட காமிச்சார் ஐயா பிரபு ஐயா அவர்கள், ஓனர் வந்திருக்காரு, அவங்க பேரன் வந்திருக்காரு. அப்போ நான் குனிஞ்சு அக்காவை நான் பார்த்தேன். அந்த படம் என்கிட்ட இருக்கு. ஆனால் இன்னைக்கு நான் வந்து பக்கத்தில் வந்து அக்கா கிட்ட வந்து நான் கனவுல கூட நினைக்கல, நான் எவ்வளவு கொடுத்து வைத்தவள். இன்றைக்கு நான் வந்து இந்த இடத்துல நான் தலைமை ஏற்று இந்த விழாவை நடத்தணும் என்றால் எனக்கு ஒரு கொடுப்பினை அது மக்கள் திலகம் mgr அவர்கள் தான் கொடுத்திருக்கிறார். இப்பொழுது இந்த மேடையில் வந்து எல்லாரும், அதாவது ரத்னாக்கா வந்திருக்காங்க. முதல் முதலில் அவர்கள் வெளியே மேடைக்கே வரல, உங்களுக்காக வந்திருக்காங்க. ரத்னாக்கா வர்றதே கிடையாது. நாங்க அவங்கள வீட்டுக்குள்ள உட்கார்ந்து உங்களை பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்கோம். இந்த ரசிகர்கள் பாருங்கள், அவங்க துடிப்பை பாருங்கள். சத்தியமா நான் சொல்றேன், இன்னைக்கு நம்ம யாருமே இந்த 2015 இல்லை, 1965க்கு போய்விட்டோம். இது சத்தியம். நாம் அப்பொழுது வந்து பால்ய பருவத்தில் இருந்தோம். எப்படி நம்ம அந்த படம் எங்க வீட்டு பிள்ளை எப்படி ஒரு மறக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் இரண்டரை கலந்த திரைப்படம் அது. மறக்க முடியுமா? மறக்கவே முடியாது. இன்று இவங்கள் ரெண்டு பேரும் நம்மளுடைய மனதை இதம்படுத்த வந்து உட்கார்ந்திருக்காங்க. இரண்டு கதாநாயகிகள். சரோஜாதேவி அக்கா is the only heroine இந்தியாவில் வந்து வேற யாரு, ஒன்லி ஒன் ஸ்டார் சரோஜாதேவி அவர்கள். அவர்களுடைய அழகு என்ன, அழகு மட்டுமா, நடிப்பு என்ன, அவர்கள் பேச்சு என்ன.
அக்கா வந்து ஒன்று சொன்னோம், அக்கா வந்து இதற்காக ஸ்பெஷலாக கர்நாடகா பெங்களூர்ல இருக்காங்க. அக்கா அடிக்கடி சொல்லுவாங்க, எனக்கு இவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க, நான் என்னத்துக்கு அப்போ நான் கர்நாடகாவில் வீடு கட்டிட்டு நான் அங்கே போயிட்டேன், நான் இங்கே இருந்திருக்கணும் அப்படின்னு அக்கா என்கிட்ட நிறைய தடவை சொல்லி கேட்டிருப்பார்கள். அவர்கள் அங்கே இருந்தால் கூட அவர்கள் மனசு எப்பவுமே இங்கே இருக்கும். பழைய திரைப்பட பாடல்களை கருப்பு வெள்ளை பாட்டை பார்த்து நம்ம ரசிக்கிறோமா அந்த மாதிரி அக்கா சொல்லுவாங்க, நான் அந்த படம் முழுமையாக பார்க்கல, இப்போ நான் சின்ன ஸ்க்ரீனில் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பொழுது அந்த இதில் என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் டே என்றால், இதில் வந்து ரொம்ப பேர் இந்த படத்தில் பங்கேற்ற கலைஞர்கள், நடிகர் நடிகைகள் மறைந்து விட்டார்கள். அவர்களுடைய வாரிசுகள் எப்படி உரிமை குரல் ராஜி அவர்களும் பிரதீப் mgr ஐயா பேரன் பிரதீப் அவர்களும் இவங்களை எல்லாம் கொண்டாந்து உட்கார வச்சிருக்காங்க. சுந்தரம் ஐயா மகன் வந்திருக்கிறார், அப்புறம் வந்து நம்ம வின்சென்ட் ஐயா மகன் வந்திருக்கிறார், அப்புறம் அதை மேக்கப் போட்ட பீதாம்பரம் ஐயா, ராம்தாஸ் அவர்கள், அதாவது தம்பியோட ரெண்டு தாத்தாவுமே எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் பங்கேற்றவர்கள். அப்படியே நம்ம பார்த்துட்டே போகலாம். ரெங்காராவ் அம்மா வீட்டு குடும்பத்திலேருந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து வந்ததே கிடையாது, இப்போ நம்ம வந்து மேடையில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. தியேட்டர் ஓனர், ஏன்னா பல தியேட்டர்கள் மூடிவிட்டன, ஆனால் ஒரு சில தியேட்டர்கள் வந்து எங்க வீட்டு பிள்ளை ஓடிய சில தியேட்டர் அதிபர்கள் இங்கே வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்க மனசு, அவங்க வாரிசுகளின் மனசு எப்படி துள்ளும். நம்ம தாத்தா கட்டின தியேட்டர்ல ஓடிய அந்த திரைப்படம் எப்படி இப்போ வந்து இன்றைக்கு பேரனாக அவங்க வந்து உட்கார்ந்து பார்க்கறதுல அந்த குடும்பம் எவ்வளவு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். நாகிரெட்டி ஐயா மகன் சொன்னாரு, அந்த நான் ஆணையிட்டால் அந்த பட பாட்டில் ஐயா இறங்கி வராரு பாருங்க, அந்த சிவப்பு கம்பளம் போட்டு ஸ்பெஷலா அந்த சீனை நம்ம மறக்க முடியுமா? நம்ம ரத்த அணுக்களோடு சேர்ந்த ரத்த அணுக்களில் சேர்ந்த அந்த செட்டு நாகிரெட்டி ஐயா ஸ்பெஷலா நம் மக்கள் திலகமுக்காக அவருடைய விஜயாவாகினி ஸ்டூடியோல எரெக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்படி பேசிக்கொண்டே போகலாம். மக்கள் திலகம் mgr அவர்கள் வந்து திரைப்படம் அவருக்கு நிழல்தான், ஆனால் அவர் கொள்கை, அந்த கொள்கை அவர் பின்பற்றிய கொள்கை, அதற்காக இன்றும் அவர் நம் மனதில் இருக்கிறார். எவ்வளவோ பேர் பிறக்கிறாங்க, தமிழ்நாடு எவ்வளோ பேரை ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிறது. பிறக்கிறார்கள், இறக்கிறார்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், இரண்டே பேரை மட்டும் தமிழ்நாடு அவர்கள் மறைந்து இவ்வளவு நாட்கள் ஆனாலும் மறக்கவில்லை. ஒன்று நம் மக்கள் திலகம் mgr அவர்கள், அடுத்து என்னுடைய சிறிய மாமனார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள்.
தமிழ்நாட்டின் இந்தியாவின் பொக்கிஷங்கள் நாம் கொடுத்து வைத்தவர்கள். நம்ம தமிழ்நாடு தமிழ் திரைப்படத்தில் மக்கள் திலகம் ஐயா அவர்கள் கதையை வந்து நம்ம பிரச்சனைகளை கொண்டுதான் அவர் கதையை எடுத்து நம்மளுக்காக கொடுப்பாரு. இன்னும் சொல்ல போனால் அவருடைய திரைப்பட தலைப்பே, அவருடைய திரைப்பட தாயை காத்த தனையன், தாய்க்கு பின் தாரம், திருடாதே, எல்லா படமும் நீங்க பாருங்க, அந்த தலைப்பே வந்து ஒரு மெசேஜ் நம்மளுக்கு கொடுத்துரும். நமக்காக வாழ்ந்தார், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மறக்க முடியாத இந்த இனிய நாள் நம் வாழ்வில் மறக்க முடியாத நாளாக அமைந்து விட்டது. நன்றி, வணக்கம்.